அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த பதிவில் குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் என்ன மாதிரியான சிறப்பான பலன்கள் கொண்டு வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற அனைத்து தகவலையுமே இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் மிகவும் சிறப்பான தினங்கள் வந்திருக்குங்க. அந்த சிறப்பான தினங்கள் என்ன என்ன, அந்த சிறப்பான தினத்தில் நாம் என்ன செஞ்சால் நம்மளோட வாழ்க்கையை மென்மேலும் உயர்த்தி கொள்ள முடியும், இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீருமா தீராதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மீனராசிக்காரங்களை பற்றின பொதுவான அவங்களோட குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். ஏன்னா வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் எல்லாமே நம்மளோட குணத்தால தான் நம்மளோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் இல்லையா? அதனால தாங்க மீன ராசிக்காரங்க எவ்வளவு விரைவாக ஒருத்தருங்கிட்ட பழகுறாங்களோ அவ்வளவு விரைவாக வந்துட்டு அவங்கள விட்டு விலகக்கூடிய சூழ்நிலையுமே ஏற்படும். ஏன்னா வந்துட்டு மீன ராசிக்காரங்களுக்கு சட்டுன்னு கோபம் வந்துடுங்க. அதனால தான் வந்துட்டு இந்த கோபத்தால் இவங்களோட வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனாலும் இந்த மீன ராசிக்காரங்க கிட்ட ஒரு சிறப்பான குணம் இருக்குன்னே சொல்லலாங்க. அது என்னன்னா, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரிங்க, அது வந்துட்டு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு இந்த மீன ராசிக்காரங்க சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க எந்த ஒரு செயலை செய்யறதுலையுமே ரொம்பவும் வித்தியாசமாகவும் நல்ல ஒரு புத்தி கூர்மையாகவுமே அந்த ஒரு விஷயத்தை யோசிப்பாங்க. மற்றவங்களால் இதை நல்லா செய்ய முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை கூட ரொம்பவும் சர்வ சாதாரணமாக அந்த செயலை செஞ்சு காட்டக்கூடிய இயல்பு இந்த மீனராசிக்காரங்கிட்ட இருக்குது. அவங்களுக்குன்னு சொல்லிட்டு எதையும் ஒன்றையும் எடுத்து வைக்கக்கூடிய குணம் இவங்கக்கிட்ட இருக்கும். இந்த மாதிரியான குணம் எத்தனை பேர்கிட்ட இருக்குங்கிறத இந்த மீனராசிக்காரங்க பார்த்துட்டு இருந்தா இந்த பதிவுலோட கமெண்ட்ல சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் அவங்களோட ராசி அதிபதியை பொறுத்து குணம் அப்படிங்கிறது மாறுபடுங்க. ஆனால் வந்துட்டு உங்களுக்கு குரு பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் படிக்கிற விஷயங்கள் எல்லாமே ரொம்பவும் ஆர்வமாக இருப்பீங்க. நீங்கள் வந்துட்டு பள்ளி படிப்பை முடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. நம்ம படிச்சிருந்தா பரவாயில்ல, படிக்க வேண்டிய காலத்தில் படிக்கல அப்படிங்கிற மாதிரியான வருத்தம் உங்களுக்கு நிறையவே இருக்கும். ஆனால் மீன ராசியில் படித்தவங்களை பாருங்கள், கட்டாயம் ஒரு உயர்ந்த மேலிடத்துல இருப்பாங்க. ஏன்னா குரு பகவானோட ஆதிக்கம் அப்படின்னு சொன்னாவே கல்விங்க. இதனால கல்வியில் சிறந்து விளங்கக்கூடியவங்களா திகழ்வாங்க இந்த மீனம் ராசிக்காரங்க. இயற்கையான சூழலை விரும்பக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களை யார் நேசிக்கிறாங்களோ அவங்கள கட்டாயம் நேசிப்பாங்க, இவங்களை யார் வெறுக்கிறாங்களோ அவங்கள கட்டாயம் வெறுப்பாங்க. நாம் வந்துட்டு இந்த மீன ராசிக்காரங்கிட்ட என்ன குணத்தை காட்டுறோமோ அந்த குணத்தை திருப்பி அவங்க காட்டுவாங்க. இது வந்துட்டு எல்லா செயலுக்குமே பொருந்துங்க. நன்மையாக இருந்தாலும் பொருந்தும், தீமையாக இருந்தாலும் பொருந்தும். மற்றவங்க என்ன செய்கிறாங்களோ அதுக்கேற்ற பலனை கட்டாயம் இவங்க திருப்பி கொடுத்துருவாங்க. அப்படி செஞ்சாதான் இவங்களுக்கு மனசே ஆறும். நற்குணம் நிறையவே இருக்குங்க. இவங்களோட ரகசிய வாழ்வை பற்றி தான், இவங்களோட வாழ்க்கையை பற்றி இவங்க யோசிப்பாங்களான்னு பார்த்தா கட்டாயம் கிடையாதுங்க. ஏன்னா எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் தைரியமாக ஃபேஸ் பண்ணுவாங்க.
ஆனால் வந்துட்டு எந்த காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் அவங்க நல்லா யோசிச்சுட்டு செய்வாங்க. நமக்கு தெரியாது, அது பார்த்தா என்னடா எடுத்தோம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க பார்த்தாவே புரிஞ்சுக்குவாங்க அந்த வேலையை எப்படி சிறப்பாக செய்யணுங்கிறது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அதற்கேற்ற சிறப்பான முறையில் வேலையை செஞ்சு சுற்றி இருக்கிற எல்லாருமே ஆச்சரியப்படுத்தும் வகையில் இவங்களது செயல்கள் அனைத்துமே இருக்குங்க. இவங்களுக்கு வந்துட்டு மேஷம், கடகம், சிம்மம், தனுசு ராசிக்காரங்கெல்லாம் வந்துட்டு நண்பர்கள் அமைஞ்சால் ரொம்பவும் யோகமாக இருக்கும். ஏன்னா இந்த ராசி எல்லாமே உங்களோட ஒத்து போகக்கூடிய ராசியாக இருக்கிறதுனால. அதன் பிறகு ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் இருக்காங்க இல்லையா, இவங்க கிட்ட எல்லாமே மீன ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஏழை பணக்காரன்ற வேறுபாடு இல்லாமல் பழகக்கூடிய இந்த மீன ராசிக்காரங்க வந்துட்டு உங்களோட குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இன்பம் துன்பம் எல்லாமே கலந்து தாங்க இருக்கும். நீங்கள் ஒரு படி முன்னேறினா பல படி கீழே வர மாதிரி இருக்கும். அது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு அடிக்கடி ஏற்படுகின்ற முன்கோபத்தால் மட்டும்தாங்க. குடும்பத்தில் உள்ள அனைவருடையும் நீங்கள் அனுசரணையாக நடந்து போங்க. உங்களை எல்லாருமே மதிக்கக்கூடிய வகையில் நடந்துக்குவாங்க. மேலும் வந்துட்டு உங்களது தாய் தந்தையை மதித்து நடந்துக்கோங்க. அவங்க மூலியம் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன் இருக்குது. ஏன்னா குரு பகவான் வந்துட்டு யாரையுமே எந்த விதத்துலையுமே கஷ்டப்படுத்த மாட்டார். நீங்கள் உங்கள் தாய் தந்தையை மதித்து நடக்கிறதன் மூலம் அவங்க மூலியமாக கூடுதல் பலன் பெற ஒரு நல்ல வாய்ப்பு அமையுங்க. மேலும் வந்துட்டு உங்களது தொழில், வாழ்க்கை இதில் வந்து இடையூறு ஏற்படும் இல்லையா, இதெல்லாம் ஏற்படாமல் இருக்க நீங்கள் முருகப்பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து வாங்க, செஞ்சுட்டு வாங்க. கந்த சஷ்டி அன்னைக்கு வந்துட்டு முருகன் கோவிலுக்கு சென்று கந்த சஷ்டி கவசம் படிங்க. இது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல முருகப்பெருமானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனது அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்க நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கட்டாயம் உங்களது வாழ்வை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் சரிங்க, அனைத்துமே விலகிடும். தொடர்ந்து நாம இந்த ஆடி மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கொடுத்துருக்கு, சிறப்பான தினத்தில் நீங்கள் என்ன மாதிரி சிறப்பான வழிபாடு முறைகளை செய்யணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். மீனராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்துட்டு எவ்வளவோ இது வரைக்கும் பிரச்சனை இருந்திருக்குங்க. அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைஞ்சிரும். இந்த மாதம் உங்களுக்கு வந்துட்டு பல பிரச்சனைகள் வரும். ஆனால் வந்துட்டு இது வரைக்கும் சமாளிக்க முடியாமல் திணறி இருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு வரக்கிற பிரச்சனை எல்லாமே நீங்கள் உங்கள் மனதளவில் தைரியமாகவும் சிறப்பாகவும் செயல்பட்டு அனைத்து பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட வந்துடுங்க. இதன் மூலம் உங்களை பார்த்து உங்களது பகைவர்கள் பயந்து ஓடுவாங்க. தெரியாத எதிரிகள் கூட பயப்படும் வகையில் உங்களது செயல்கள் அனைத்துமே இருக்குங்க. உங்ககிட்ட படைப்பாற்றல், உங்களது திறமை எல்லாமே இந்த தடவை வெளிப்படுத்துவீங்க, வெளிப்படுத்தணும். அப்போ தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மேலும் வந்துட்டு திறமையை உள்ளுக்குள்ளேயே வச்சிட்டு இருக்கிறதுனால உங்களது திறமையை மற்றவங்களுக்கு தெரியாதனால தான் பல வாய்ப்புகளை நீங்கள் இழந்திருப்பீங்க. இப்போ திறமையை வெளிப்படுத்துங்க, கட்டாயம் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். வேலை இல்லாமல் தேடிட்டு வந்த உங்களுக்கு கூடிய விரைவில் வேலை கிடைக்கும் வாய்ப்புமே அமையுங்க. மேலும் வந்துட்டு உங்கள் குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கும்னு பார்த்தா இது வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே ஓரளவுக்கு உங்களது நீங்கள் வந்துட்டு எல்லாரும் ஒன்று கூடி உட்காந்து பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி இருக்கிற கருத்துக்கள் எல்லாமே பரிமாறிக்கிட்டிங்கன்னா, அவங்கவுங்க மனசில் என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வழியாக இருக்குங்க. உங்களோட குழந்தைகளோட நீங்கள் நேரத்தை இன்பமாக செலவிடலாம். மேலும் வந்துட்டு கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது அனுகூலமாக அமையும். குழந்தைகளோட மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. காதல் விஷயத்தில் வேணால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. திருமணமானவங்க உங்களது வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லதுங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது இதுவரைக்கும் இருந்த மருத்துவ செலவுகள் படிப்படியாக சற்று குறையும். ஆனாலும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டிற்குரிய ஒரு உகந்த மாதமாக பார்க்கப்படுதுங்க. தமிழ் மாதத்தில் 12 மாதமுமே சிறப்பான மாதம் தான். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வழிபாட்டிற்கு ஒவ்வொரு வகையில் சிறப்பாக இருக்குங்க. அந்த வகையில் ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டிற்குரிய மாதமாகவே நம்ம பார்த்துட்டு வரோம். ஆடி மாதம் பிறந்தாலே திருவிழாக்கள் எல்லாம் ஆரம்பிச்சிருச்சுங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆடி பெருக்கு ஆடி 1ஆம் தேதியிலிருந்தே ஆடி பூரம், ஆடி பெருக்கு, ஆடி 18, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய்னு ஒவ்வொரு நாளுமே சிறப்பாக இருக்கக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதங்க. இந்த ஆடி மாதத்தில் கட்டாயம் நம்ம செய்ய வேண்டியது கடமைகள் இருக்குங்க. அது என்னன்னா, ஆடி அமாவாசையில் கட்டாயம் நம்மளோட பிதுர் கடமைகளை செய்வதன் மூலம் நமக்கு நம்மளோட வாழ்க்கை அப்படிங்கிறது நல்ல முன்னேற்றத்திற்கு ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 12 மாதமும் செய்யாத பலனை இந்த ஆடி மாதம் நமக்கு ஏற்படுத்த கொடுங்க. ஒரு வருஷமாக நம்ம நம்மளோட முன்னோர்களுக்கு வேலையாக இருந்தோம், தர்ப்பணம் செய்ய முடியல அப்படின்னா கூட இந்த ஆடி மாதம் நம்ம செஞ்சால் 12 மாதமும் தர்ப்பணம் செய்ததற்கான பலன் இந்த ஆடி அமாவாசையை நம்மளால் கட்டாயம் பெற முடியுங்க. நம்மளோட முன்னோர்கள் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கிறதுக்கு இந்த ஆடி அமாவாசை நமக்கு உறுதுணையாக இருக்கும். அடுத்து ஆடி பௌர்ணமி. ஆடி பௌர்ணமியாக இருந்தாலும் சரிங்க, ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் இந்த 3 தினங்களுமே பெண்கள் வந்துட்டு அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதோட எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். மறக்காமல் லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி வழிபட்டிங்கன்னா உங்களோட செல்வ நிலை உயர்வதற்கு உறுதுணையாக அம்மன் இருப்பாங்க. மேலும் ஆடி மாதம் விரதம் இருக்கக்கூடிய தினங்கள் பெண்கள் கடைபிடித்து வருவதன் மூலம் சிறப்பான பலன்களை பெற முடியுங்க. அடுத்து ஆடிப்பூரம் அம்மன் கோவில்களில் வெகு விமர்சையாக நடக்கும். இந்த ஆடிப்பூரத்தில் கலந்துக்கிட்டு அம்மனுக்கு அணிவிக்கப்பட்ட வளையல் பிரசாதமாக கொடுப்பாங்க. அதை வாங்கி நாம் அணிஞ்சுக்கிறதன் மூலம் திருமணம் ஆகாத பெண்களுக்கு கூடிய விரைவில் திருமண பாக்கியம் கிடைக்கும். குழந்தை இல்லாத பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க அம்மன் அருள் கிடைக்குங்க. மறக்காமல் இந்த ஆடிப்பூரம் விழாவில் நீங்கள் அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனது பிரசாதத்தை வாங்கி பெற்று இந்த நல்லதை நல்ல காரியம் நடக்க நீங்கள் உறுதுணையாக இருப்பாங்க அம்மா. அம்மாவை மனதார வேண்டிக்கோங்க. அடுத்து ஆடி கிருத்திகையில் வந்துட்டு முருகன் கோவிலை வெகு விமர்சையாக கொண்டாடுவாங்க. அன்றைய தினம் எல்லாமே பக்தர்கள் பால் குடம் எடுத்தல், அலகு குத்துதல் போன்ற நேர்த்தி கடனை செலுத்துவாங்க. அன்றைக்கு மிக மிக உகந்த நாளுங்க முருகன் வழிபாட்டு இருக்கலாமே. அன்றைக்கு முருகன் வழிபாடை மேற்கொள்வதன் மூலம் நம்மளது குடும்பத்தில் செல்வ நிலை ஓங்கும். இதுவரை இருந்த காரிய தடை அனைத்துமே விலக முருகப்பெருமான் நமக்கு உறுதுணையாக இருப்பாருங்க. முருகன் அருள் பெற ஆடி கிருத்திகையை நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக்கணுங்க. மேலும் வந்து ஆடி அமாவாசையில் கண்டிப்பாக தர்ப்பணம் செஞ்சிடுங்க. இது மிக மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.